ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். டீ சாப்பிட்லான்னு பார்த்தேன், மேகமூட்டமாக இருக்கும், ஏதாச்சும் டீக்கு சாப்பிட்லான்னு ஒரு தேடலாக இருந்துச்சு. பார்த்தேன், இந்த ப்ரெட்டு இருந்துச்சு பாருங்கள். இந்த ப்ரெட்டை வச்சு ஒரு இது சீஸ் இருக்குது போட்டு ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு டீக்கு கடிச்சிக்கிற போகிறேன் பாருங்கள். பாருங்கள், ரெண்டு பக்கெட்டு சுட்டுக்கிட்டேன். சுட்டுட்டு இந்த சீஸை எடுத்து இதில் வச்சுருவோமே. இதில் வச்சுட்டு இன்னும் ஒரு சீஸ் எடுத்து இதில் வச்சுட்டு இந்த ப்ரெட்டை எடுத்து இது மேலே வைப்போம். இங்கே பாருங்க, கேமரா வேறு சைடு காட்டிட்டு இங்கே பாருங்க. இதை வச்சு கொஞ்சம் டோஸ்ட் மாதிரி பண்ணிக்கிறோம். எடுத்துக்கிடுவோம். எடுத்துக்கிட்டு காட்டுறேன். இங்கே பாருங்க, செஞ்சுட்டு செஞ்சு சாப்பிட போகிறேங்க. பாருங்க, டீ பாருங்க, சீஸ் வச்சு செஞ்சுருக்கேன். எப்படி இருக்கு?